பொருளை வைக்கிறதுக்கு முன்னாடி எடைக்கல்ல வைப்பாங்க. அந்த எடைக்கல்ல வைக்கிறதுக்கு முன்னாடி புகையில் மகனார் அந்த எடைய கல்ல வைக்கிறதுக்கு முன்னாடி வைக்காதீங்கன்னார் கடைக்காரர். ஏன்? இல்ல இல்ல இருக்கட்டும். நான் துணியை எடுத்து அந்த எடையை தொடச்சார். ஏங்க தொடக்கிறீங்க, அழுக்கா இருக்கா? இல்ல இல்ல, அந்த எடையில தூசி படிஞ்சிருக்கு. நீ போடுற அந்த எடை கல்லோடு தூசிய எடை கல்லோடு சேர்த்தா கூடுதலா பணம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். கவனிக்க வேண்டிய செய்தி, ஒரு தூசி வந்து வயிற்றை கூட்டினார். அந்த அளவுக்கு பேணுதல், அந்த அளவுக்கு தக்குவா. அந்த தக்குவா பேணுதல் இன்றைக்கு பெற்றோர்கள் அன்றைக்கு அவர்கள் கொடுத்ததுனாலதான் அந்த பிள்ளைகள் வரலாற்றில் இன்றைக்கும் நின்று வாழுகிறார்கள். இப்ப இன்றைக்கு நம் பெற்றோர்கள் நம் பிள்ளைகளுக்கு மத்தியே இது மாதிரி இருக்கணும். இப்ப இந்த செல்போனை நாம் தொடர்ந்து கொடுப்பதினால் அந்த பிள்ளை என்ன ஆகுறாங்க, மொத்தமா டோட்டலா வழிகட்டு போறாங்க. சம்மர் வந்துச்சு, அவன் ஏதாவது நல்லது படிப்பான், நாளை கத்துப்பான் அப்படின்னு பார்த்தா மே 1ல இருந்து மே 31 வரைக்கும் பாபாவே கடைக்கு கூட்டு போய் 1 மந்த் ரீசார்ஜ் பண்ணி விட்டுறாரு. 600 ரூபாய் 1000 ரூபாய் தினம் 5 GB data வச்சு நவுத்து நவுத்து நவுத்துறான். கேம் விளையாடுறான், விஷயத்துக்கு யூடியூப்ல போறான், எல்லா பலா முசீபத்தையும் பார்க்கறான். ஆனா அவன் ஒண்ணும் விளங்காது, எல்லாம் மனசுல பதிவாகும். ஹார்மோன் வேலை செய்யும் போது இவன் கொஞ்சம் வேலை செய்வான். ஹார்மோன் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இவன் புத்தி கொஞ்சம், நம்ம அங்க அப்பதான் பார்த்தோம்ல, ஓ அதானா இது, சரி அப்ப பார்த்தோம் இப்ப அண்ணா கொடுத்துட்டான்னு சொல்லி தப்ப செய்வான், துணிச்சலா செய்ய ஆரம்பிச்சிருவான். இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இன்றைய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற ஒழுக்கங்களை கண்டிப்பாக கற்றுத் தர வேண்டும். இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது என்று எத்தனையோ வீடுகள்ல சொல்லி காட்டுறாங்க ஆய்வாளர்கள். 3 வயசா இருக்கும் போது 1 வயசுக்கு 3 வயசு வரைக்கும் தடுப்பூசி போடுவாங்க. அந்த 3 வயசு குழந்தை தடுப்பூசி வாங்கிட்டு கொஞ்ச நேரத்தாக்கு அழுகை நிப்பாட்டிடும். 6 மாச குழந்தைக்கு தடுப்பூசி போடும்போது அழுவாங்க, அழுவாங்க சொன்னா அழுவாரு, கொஞ்ச நேரத்தை திரும்ப அழுக ஸ்டார்ட் பண்ணும். அப்ப அந்த நேரத்துல பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அப்படியே தூக்கி கொள்ளு. எல்லாருமே தான் பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும், அது விதி விலக்கே கிடையாது. இப்ப நாம கொடுக்கறதுனால அது புரிஞ்சுக்குது, நாம ரொம்ப ஓவரா தான் கையில கிடைக்கும். ரெண்டாவது, ஒரு மருத்துவத்தை போறாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் ஊசி போடுறாங்க. இவர் பாபா வெளியே நெடுக்கிட்டார், அம்மா தான் எல்லாத்துக்கும் தூக்கிட்டு போறாங்க. எங்கப்பா பாபா? அவர் சின்ன வயசுல ஊசிகள் அவருக்கு பயம், அவர் வெளியே நிற்கிறார். இந்த குழந்தை அழ ஆரம்பிக்கும் போது கற்பனையில உதிக்குது, நாம வேதனைப்படும் போது பாபா பக்கத்துல இல்லையே, இப்ப பாபா பக்கத்துல இருக்கவே மாட்டான்னு சொல்லி காலம் முழுக்க பாபாவை அது தள்ளியே வச்சிருக்கு கற்பனையில. அந்த தள்ளியே வைக்கக்கூடிய கால இடைவெளியில இந்த செல்போன் வந்து ஆக்கிரமிச்சது. பாபா சொல்லி பிள்ளைகள் கேட்பது கிடையாது. ஒரு பஞ்சாயத்துல வந்து சொல்றாங்க, நான் அவரை அப்படி வச்சேன் இப்படி வச்சேன், என் பேச்ச கேட்க மாட்டேன், எங்க கேட்பான் அவன் பேச்ச? நீ சிறு பிராயத்திலிருந்து நல்ல ஒழுக்கங்களையும் நீ தொடும்போது உன்னுடைய சூடு, உன் மூச்சு காத்து, உன்னுடைய தொடக்கூடிய அந்த உணர்வுகள் அந்த குழந்தைக்கு நீ தரல. என்னைக்காவது குழந்தைகளை தோளோட மார்போட அனுப்பிச்சிருக்கிறோமா இன்றைய பெற்றோர்கள்? குழந்தையும் பெற்றோரும் கொஞ்சம் தூரம் தள்ளிதான் இருக்கிறாங்க. இப்படி ஒரே இடத்துல குழந்தைகள் விளையாடும் பொழுது எதையாவது